சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்வம் நம்மோட இருக்கிறதுக்கு, நம்மிடம் இருக்கும் செல்வம் செலவழிந்தாலும் மீண்டும் மீண்டும் பெருகிக்கிட்டே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு எளிய பரிகாரம் இது. இது நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே இது பண்ணலாம். ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி. இந்த அரிசி நல்ல அரிசியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது அதுக்கு அரிசி வண்டு இல்லாமல் ரொம்ப நல்ல அரிசியாக பார்த்து வாங்கிக்கணும். இந்த அரிசி எடுத்துக்கோங்க. இது கல் உப்பு எடுத்துக்கோங்க. அப்புறமா 10 ரூபா நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் 1 ரூபா, 2 ரூபா, அப்புறம் 5 ரூபா நாணயம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இது எல்லாம் தேவையான பொருட்கள். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூடி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி மூடி போட்ட நல்லா டைட்டாக கரெக்டாக இருக்கிற பாட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த மூடியில் ஒரு 6 ஓட்டைகள் போடணும். அது எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டேன். இது ரெண்டாவது ஓட்டை. டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி மேலே ஒரு ஓட்டை, ரெண்டாவது ரெண்டு, அப்புறம் ரெண்டாவது ரெண்டு, அப்புறம் இங்கே ஒன்று, 6 ஓட்டைகள் இருக்கணும் மொத்தம். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 1, அப்புறம் 2, அப்புறம் 2, அப்புறம் 1. அப்போது மேலே 1, கீழே 1, நடுவில் 2 2 அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ 6 ஓட்டைகள் இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பச்சை கற்பூரத்தை போட்டுடலாம். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரம் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. இதில் அரிசியாக இப்படி கொட்டி வச்சுக்கோங்க. இதில் இப்படி கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து இதை ஃபுல்லாக கலந்துக்கோங்க. அரிசி கொஞ்சம் போடுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அரிசி போட்டுட்டு இந்த 1 ரூபா வச்சுடுங்க. இந்த மாதிரி 1 ரூபா வச்சுடுங்க. அதுக்கப்புறமா அரிசி போடுங்க. அரிசி கொஞ்சம் கூடுதலாக அப்படி போட்டுக்கோங்க. அடுத்து 2 ரூபா வச்சுடுங்க. அடுத்து அரிசி போட்டுருங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் இது. அடுத்து 5 ரூபா வச்சுருங்க. அடுத்து 10 ரூபா. இந்த 10 ரூபா வச்சுருங்க.
இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுடுங்க. இந்த பாட்டில் ஃபுல்லாக அப்படி வச்சுட்டு இதுக்கு மேலே இந்த பச்சை கற்பூரத்தை இப்படி வச்சுடுங்க. வச்சுட்டு இதை மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுருங்க. இப்படி இதை பண்ணி இப்படி வச்சுருங்க. இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து தென்கிழக்கு மூலையில் வைங்க. பூஜை அறை இருக்கும் இல்லையா, தென்கிழக்கில் வைங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இது வந்து அந்த நீங்கள் எல்லாமே அந்த நாணயத்தை கூட்டினீங்கன்னா 9 வரும். அது நவகிரகங்கள் ஆளக்கூடிய சக்தியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவும் சுபீட்சத்தை கொடுக்கும். நல்ல செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு நிரம்பி இருக்கும். இதை செய்யுங்க. இது மாற்றுறது வந்து சுக்கிர உரையில் மாற்றிக்கோங்க. இதுக்கு வந்து இது வந்து புதன்கிழமை சுக்கிர ஓரையில் மாற்றுங்க. புதன்கிழமையில் சுக்கிர ஓரை எப்போ வரும் அப்படின்னு பார்த்துட்டு அந்த நேரத்தில் மாற்றுங்க. இப்போ புதன்கிழமை நைட்டு 8, 7, 8 சுக்கிர ஓரை தான். அந்த நேரத்தில் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். வளர்பிறையில் சுக்கிர ஓரையில் ஒரு நல்ல நாளாக பார்த்து மாற்றிக்கோங்க. 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக மாற்றிடணும். ஏன்னா இதில் வண்டுலாம் வராமல் பார்த்துக்கணும். வண்டு வர்றதுக்கு முந்தையே அதை மாற்றி வச்சுருங்க. ரொம்பவே சுபீட்சமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.